வணக்கம் உறவுகளே! நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி கேட்குற ஒரு விஷயம், நம்ம கனவுக்கும், நம்மளோட தூக்கத்துக்கும் ஒரு நல்ல ஃபீலிங்ஸ குடுக்குது. நம்ம காலையில எந்திரிக்கிறப்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங்ஸையும் அது குடுக்குது. இன்னைக்கு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கதை கொண்டு வந்திருக்கேன்னா, முருகன பத்தி ஒரு அழகான கதையும், வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான சம்பவமும் தான் இன்னைக்கு நான் சொல்லப் போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் கடவுள் முருகர். முருகர் வந்து ஒரு அசுரனை அழிச்சு அங்கிருந்த மக்களையும் தேவர்களையும் காப்பாத்தினாரு. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளையும் முருகர் காப்பாத்திட்டு தான் இருக்காரு. இன்னொரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இறைவன் எப்போதும் நேரா வந்து ஒருத்தவங்களுக்கு உதவ மாட்டாரு. நம்மளை போல கருணை உள்ள உள்ளவங்கள்ட்ட தான் அந்த விஷயத்த உணர்த்துவார். இவங்களுக்கு போய் நம்ம உதவி செய்யணுன்ற எண்ணத்தை நமக்கு கொடுப்பாரு. நாம போய் மக்களுக்கு உதவணும். இதுதான் வாழ்க்கையோட ஒரு உண்மையான விஷயம். நம்ம பிறந்ததுக்கான காரணமும் அதுதான். இறைவன் நம்ம வாழ்க்கையில பல கஷ்டங்களை காட்டுறதும் சொல்றதும் எதற்காகனா, உன்னை போல இங்கே பல பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நீ தான் இருக்க அப்படின்றத நமக்கு உணர்த்துறதுக்காக தான். இது போகிற பல உண்மை சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இணையதளத்தில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. சில பேர் நூலிழையில இந்த விபத்துலேருந்து தப்பிக்கிறவங்க, குழந்தைகள்லாம் விபத்து ஏற்படுறப்ப காப்பாற்றப்படுறது, அந்த மாதிரி விஷயம்லாம் இறைவனோட அருளால் தான் நடக்குது. இப்போ நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் என்னன்னா, இது பல வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன பையன் உட்காந்துருக்கான். அவனுக்கு ஒரு பார்வையற்ற அப்பா இருக்கார். அவன் அந்த பையன் சோகமாக உட்காந்துருக்கான். அப்போதைக்கு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிற அந்த யூடியூபர் வந்து கிராஸ் பண்ணி போயிருக்காரு. போயிட்டுருக்கப்ப அந்த பையன்ட்ட அது மாதிரி கேட்குறப்ப அந்த பையன் சொல்கிறத நீங்களே கேளுங்க என்ன சொல்கிறான்னு.
நேத்துல இருந்து சாப்பிடல, காய்கறி ஒண்ணுமே இல்லைனால காலைல தான் வியாபாரத்துக்கு வந்து அப்பா எனக்கு சாப்பாடு வாங்கி தந்தாரு.
சரி.
அப்பா சாப்பிடல.
அந்த பையனுக்கு ஒரு பார்வையற்ற அப்பாவும் பேச முடியாத அம்மாவும் இருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இறைவன் நேராக வந்து இது பண்ண மாட்டார். நம்மளை மாதிரி கருணை உள்ளவங்கள்ட்ட நம்ம அவங்கள காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தை பொறுத்து காப்பாற்றுவார். அதே மாதிரி இந்த யூடியூப் வீடியோ எடுக்கிறவர் அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு தேவையான விஷயத்த செய்கிறாங்க. அப்போதைக்கு இறைவன் இருக்கிறான்ற நம்பிக்கை அந்த பையனுக்கும் அங்கே இருக்கிற அந்த அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கண்டிப்பாக வந்திருக்கும். இறைவன் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு என்றைக்கும் உதவுவார். அந்த உதவுவது அவர் நேராக வந்து உதவ மாட்டார். நமக்கு வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுத்து நமக்கு மற்றவங்களோட கஷ்டத்தை புரிய வச்சு நம்மளை காப்பாற்ற வைப்பார். நம்மளோட பிறப்புக்கான காரணமும் அதுதான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை நமக்கு சுற்றி உள்ளவங்களுக்கு பண்ணாவே நம்ம வாழ்க்கையோட ஒரு அர்த்தம் நமக்கு புரியும். இது வந்து ஒரு நல்ல விஷயம். இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை புரிஞ்சுக்கோங்க. கஷ்டப்படுறவங்க உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நாம தான் அவங்களுக்கு உதவணும்.
நன்றி.
உறவுகளே, இந்த காணொளியில் பாருங்கள். இந்த பெண் குழந்தைக்கு பிறந்த நாள், அதற்காக ஏழை மக்களுக்கு உணவு அளிக்க ஆசைப்பட்டிருக்கிறார் இந்த குழந்தை. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அந்த குழந்தை உண்டியலில் பணம் சேர்த்து அவள் சேர்ந்த பணத்தில் உணவளித்து இருக்கிறாள். உறவுகளே, இந்த காலத்தில் நம் பிள்ளைகளுக்கு இது போன்ற நல்ல விஷயங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் என் வரும் இந்த உலகம் நன்றாக இருக்கும். கடவுள் அருளால் எல்லாம் நல்லதாக நடக்கும்.